தனுசு ராசி தனுசு ராசி பார்த்திங்கன்னா காலப்புருஷனுக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கும் தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே பற்று இல்லாத மாதிரி இவங்க வாழ்க்கை இருக்குன்னு சொல்லலாம் எந்த விஷயத்துலையுமே ரொம்ப அதிக ஈடுபாடு இவங்களுக்கு இருக்காது ஆனால் இவங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கைங்கிறது பிடிக்குன்னு கூட சொல்லலாம் ஆனால் தனுசு ராசிக்கு எப்பவுமே உயர்ந்த எண்ணங்கள் எப்போதுமே அவங்ககிட்ட இருக்குன்னு கூட உறுதியாக சொல்லலாம் அதே போல் குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே தர்ம வழியில் பின்பற்றணும் அப்படிங்கிற இவங்க வாழ்க்கை சித்தாந்தமே அப்படின்னு கூட சொல்லலாம் அதே போல் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி இவங்க பிளான் பண்ணி தான் செய்வாங்கன்னு சொல்லலாம் ஏதோ தானோங்கிறதெல்லாம் செய்ய மாட்டாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இவங்க உருவாக்குன சட்ட திட்டங்களை மதிக்கக்கூடியவங்கன்னு கூட சொல்லலாம் இவங்க உருவாக்கக்கூடிய சட்ட திட்டத்தில் தான் இவங்க வாழ்க்கை ஃபுல்லுமே இவங்க ட்ராவல் பண்ணுவாங்க அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே இவங்களோட முன்னோர்களை மதிக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம் அதே போல இவங்களுக்கு முன்னோர்களின் ஆசிர்வாதம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே அதிகமாக கோபங்கள் வராதுன்னு சொல்லலாம் ஆனா கோபம் வந்துருச்சுன்னா அது ஒரு எரிமலை போன்றதுதான் தன்னோட முழு கோபத்தையும் வெளியில கட்டிடுவாங்க ஆனாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே அமைதியாக இருக்கிறது தான் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்களை மரியாதையாக நடத்தணும்னு நினைப்பாங்க அதே மரியாதையை இவங்களுக்கும் வேணும்னு நினைப்பாங்க அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே இவங்களோட சிந்தனை கொஞ்சம் மற்றவங்க கிட்டேருந்து வேறுபாடாக தான் இருக்கும்னு சொல்லலாம் எப்போவுமே சுயமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் அதே போக சிறப்பாக சிந்திக்கக்கூடிய நபர்கள்னு தனுசு ராசிக்காரங்களை கண்டிப்பாக சொல்லலாம் மற்றவங்க சிந்தனைகள்லேருந்து கண்டிப்பாக இவங்களோட சிந்தனை வேறுபாடாக தான் இருக்கும் அதே போல் இவங்க சிந்தனை எப்பவுமே உயர்ந்த சிந்தனையாக தான் கண்டிப்பாக இருக்கும் அதே போல் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய சிந்தனையாகவும் அங்கே கண்டிப்பாக இருக்கும் இவங்க எந்த ஒரு செயலையுமே ஸ்பீடாக செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூட இவங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அதில் இருக்கிற உள் ஆர்ந்த விஷயங்களை தெரிஞ்சதுக்கு பிறகு தான் இவங்க அந்த விஷயத்தை தொடங்குவாங்கன்னே சொல்லலாம் அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு இவங்க செஞ்சிட மாட்டாங்க நிறையா பல டைம் யோசிச்ச தான் ஒரு செயல ஈடுபடுவாங்கன்னே சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மத்தவங்கனால முடியாத விஷயத்த கூட தான் செஞ்சு நிரூபிக்கிற தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு உறுதியாக சொல்லலாம் அதாவது மத்தவங்கனால முடியாத செயலை கூட இவங்க எடுத்து செஞ்சு அதில் வெற்றி பெறுவாங்க அதே போல பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட தனித்துவத்தை வெளியில் காட்டிக்க விரும்பக்கூடிய நபர்கள் அதனால இவங்களோட தனித்தன்மையை வெளியில் காட்டுறதுக்காக கடுமையான செயல்களை கூட செஞ்சு அதில் வெற்றி பெறதுக்கு இவங்களோட மனம் அதிகமாக ஆசைப்படும்னே சொல்லலாம் நிறைய தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி போன்ற விஷயங்களில் அவங்க ஈடுபட்டிருப்பாங்க இது வந்து ரிசர்ச் சான்ற விஷயங்கும் போது மட்டுமே இங்கே குறிப்பிடல இவங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் கூட நிறைய ஆராய்ச்சி பண்ணி உண்மையான தன்மையை தான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அதாவது முனிவர் சித்தர்கள் இது போன்ற நபர்களை நான் சொல்கிறேன் அதே போல் தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாக இருக்கிறதங்காட்டி இவங்க நிறையா சர்வீஸ் பண்ணுற துறையில் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம் அதாவது ஒரு விஷயத்தில் இருக்கிற லாபத்தை மட்டுமே நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் மற்றவங்களுக்கு உண்மையாகவே உதவக்கூடிய நபர்கள் தனுசு ராசிங்காரங்க அதே போல் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க சிறு வயதில் ஆன்மீகத்தில் இவங்களுக்கு நாட்டங்கள் கம்மியாக இருந்தாலும் சரி இவங்க வயது ஆக ஆக கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் ரொம்பவுமே ஈடுபட்டு இருப்பாங்கங்கிறது உறுதியாக சொல்லலாம் அதே போல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே பேச்சாற்றல் ரொம்ப அதிகமாக உள்ள நபர்கள்னு சொல்லலாம் இவங்க பேச்சா யாரானாலையும் வெற்றி அடையவே முடியாது அதே போல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க மற்றவங்க இவங்க பேச்சால புண்படுத்தணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காதுன்னு கூட சொல்லலாம் மற்றவங்க நோகரபடி இவங்க என்றைக்குமே பேச மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு எப்படி பேசுனா புரியுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்க பேச்சுகள் இருக்கும் என்னைக்குமே மற்றவங்களை புண்படுத்துகிற மாதிரி இவங்க பேச மாட்டாங்க அதே போல் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டங்கள் இருக்கிற காரணத்தினால இவங்களுக்கு துன்பமான காலத்தில் கூட மனதை தளர விடாம இவங்களோட செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவாங்கன்னு சொல்லலாம் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அந்த கஷ்டங்களை ஆண்டவன் மேலே போட்டுட்டு இவங்க செயல்பாடுகள் எப்போவுமே தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே இவங்களோட சுயநலத்துக்காக மற்றவங்க காலில் இவங்க எப்போவுமே விலக மாட்டாங்கங்கிறது உறுதியாக சொல்லலாம் இவங்களோட லாபத்துக்காக மற்றவங்க கிட்ட போய் கட்டி என்றைக்குமே நிற்க மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கும் இவங்க தந்தைக்கும் எப்பவுமே ஒரு நல்ல உறவுகள் இருக்குன்னே சொல்லலாம் அதே போல் தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட அப்பாவோட வழியில் நடக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க அதாவது இவங்க அப்பா செஞ்ச செயலை தொடர்ந்து இவங்களும் அந்த செயலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அதே போல் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களோட தாய்கள்னு பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் அவங்க மேலேயும் தனுசு ராசிக்காரங்க ரொம்பவுமே பிரியத்துடன் இருக்கக்கூடிய நபர்கள் அதே போல் தனுசு ராசிக்காரங்களோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க அதே போல பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களோட அம்மாவும் தனுசு ராசிக்காரங்களை ரொம்பவுமே அன்புடன் பார்த்துக்கக்கூடிய அம்மாவாக தான் இருப்பாங்க ஆனாலும் தனுசு ராசிக்காரங்களோட அம்மா பார்த்திங்கன்னா அதிகப்படியாக கோபப்படக்கூடிய தன்மை அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அதே போல தனுசு ராசிக்காரங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பார்த்திங்கன்னா எப்பவுமே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் கண்டிப்பாக இருக்கக்கூடும் இவங்க அம்மாவும் இவங்களை மாதிரியே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவுவாங்கன்னு கண்டிப்பாக சொல்லலாம் தனுசு வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்களுக்கு நேர் எதிர்மறையாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இவங்க எப்பவுமே தன்னோட முன்னோர்களை வழங்கக்கூடியவங்க அவங்க சொன்ன செயலை அப்படியே மதிக்கக்கூடியவங்க ஆனால் இவங்களோட மனைவிகள் பார்த்திங்கன்னா எப்பவுமே இதுக்கு நேர் எதிர்மறையாக இருப்பாங்க எப்பவுமே டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க பழைய விஷயத்த பேச வேண்டாம் இப்போ என்ன நடக்குதோ அதை மத்தியுமே பேசுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இதனாலேயே தனுசு ராசிக்காரங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கை துணைக்கும் எப்பவுமே சிறிய சந்தைகள் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஆன்மீகத்தில் எந்தளவுக்கு நாட்டங்கள் அதிகமாக இருக்கோ அதை விட குறைவாக தான் கண்டிப்பாக இவங்க குடும்பத்தில் இவங்க நாட்டம் இருக்கும்னு உறுதியாக சொல்லலாம் இவங்க வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா எப்பவுமே புத்தி சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஈடுபடக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம் புத்தியை உபயோகிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அதனால எந்த ஒரு விஷயத்தா இருந்தாலும் சரி டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க ஆனா தனுசு ராசிக்காரங்க பொறுமையுடன் தான் செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க இதனால இவங்க ரெண்டு பேத்துக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு ஆனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வாழ்க்கை துணையினால நிறைய நன்மைகள் நடக்கிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் ஏதோ ஒரு விஷயங்களில் கூட அவங்களோட செயல் கண்டிப்பாக உங்களுக்கு அதிக நன்மைகள் கொடுக்கறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது தனுசு ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வேலையில் அதிக எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் வேலைகளில் அதிக கண்ணும் கருத்துக்கமாக பார்த்துக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க அதே போல தனுசு ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிகாரத்தன்மை கண்டிப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க ஆனால் என்னதான் அதிகார குணங்கள் அந்த குழந்தைகளுக்கு இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்ககிட்ட அவங்க அடங்கி போறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு அதே போல் உங்க குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிகமாக தொழிலில் கவனங்கள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம் எப்பவுமே இவங்களோட எண்ணம் தொழிலில் சார்ந்ததாக இருக்கும் இல்லைன்னா இவங்க வேலை சார்ந்ததாக இவங்க எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் அதுல நிறைய வெற்றிகளும் பெறுவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம் என்ன உங்க உங்கள் கட்டுப்பாடுக்குள்ள உங்கள் குழந்தைகள் கண்டிப்பாக இருந்தாலும் சரி இவங்க வயது ஆக ஆக கண்டிப்பாக உங்கள் கட்டுப்பாட்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு கூட சொல்லலாம் ஆனாலும் உங்க குழந்தைகள் கண்டிப்பா உங்க கண் பார்வையில் தான் இருப்பாங்க இதுவுமே உறுதியாக சொல்லலாம் எந்த இடத்துலையுமே உங்களை கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் விட்டு கொடுத்துடாவே மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது கம்மியாக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது ஆனால் எத்தனை பேர் இருந்தாலும் சரி அவங்க அவங்க கூட ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க இவங்க எப்போவுமே நண்பர்கள் கூட தொடர்ந்து வேலை செய்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு கூட சொல்லலாம் எவ்வளோதான் நண்பர்கள் இருந்தாலும் சரி அத்தனை நண்பர்கள் கூட கண்டிப்பாக இவங்க தொடர்பில் இருப்பாங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடத்துவாங்க அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இவங்க நண்பர்கள்னாலே அவங்களுக்கு பிடிக்குங்கிறது உறுதியாக சொல்லலாம் அதே போல் தான் இவங்க உறவினர்கள்கிட்டையும் இவங்க அதிகமாக ஈடுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும் ஆனால் நண்பர்கள்கிட்ட இருக்கிற அளவுக்கு இவங்க உறவினர்கள் அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம் ஆனாலும் அங்கே உறவே இருக்காதுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது கண்டிப்பாக உறவு இருக்கும் ஆனால் உறவினர்கள் கூட நண்பர்கள் கிட்ட இருக்கிற அளவுக்கு உறவு இருக்காது அதே போல் தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மட்டுமே கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கிடையாதுன்னு உறுதியாக சொல்லலாம் குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க முழுமையை தன்னை ஒப்படைக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம் ஏன்னா இவங்களுக்கு ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் அதிகமாக பிடிக்கும் அதாவது உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு இவங்களுக்கு அதிகமாக ஆசைகள் இருக்கும் உண்மைகளை தேடி போய் இவங்க அதையே தெரிஞ்சுக்கக்கூடிய கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க அதனால இவங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களை மட்டும் இவங்கள கட்டி போடவே முடியாது அதே போல் தனுசு ராசிக்காரங்களோட பேச்சில் எப்பவுமே ஒரு அதிகாரத்தன்மை இருக்கும் அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பெண்களால் அதிக பிரச்சனைகளோ இல்லை மன வருத்தங்களோ சில சங்கடங்களோ ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது அதனாலவே பெண்கள் சார்ந்த விஷயங்களை இவங்க அதிகமாக ஈடுபடாமல் இருக்கிறது இவங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு கஷ்டமான காலகட்டங்களில் நீங்கள் செய்யும் முயற்சிகளை அதிக தோல்விகள் அடையிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது ஆனாலும் நீங்கள் தோல்வி அடைஞ்சாலும் நீங்கள் முன்னேறி போறதுக்கு என்ன செயலை செய்யணுமோ அதை செஞ்சு தான் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நவுத்துவீங்க அதே போல் உங்கள் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஏமாருந்து நிற்கக்கூடிய காலக்கட்டாயம் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் அதனால உண்மையான உலகத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது அதே போல் உங்கள் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் வீண் விரயங்கள் ஏற்படுறக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதனால் நீங்கள் கண்டிப்பாக மன வருத்தம் அடையறக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு வேலைகள்னு பார்த்திங்கன்னா உங்களோட வேலைகள் பாத்தீங்கன்னா வக்கீல் இல்லைன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள் இல்லைன்னா ஷேர் மார்க்கெட் அது போன்ற விஷயங்களில் வேலைகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் தனுசு ராசிக்காரங்க வேலை சார்ந்த விஷயங்களை விட தன்னோட சுய தொழில்களுக்கு தான் எப்போவுமே இவங்க முக்கியத்துவம் அளிப்பாங்க இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்படியே நடக்குங்கிறது கிடையாது ஆனால் நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ள தான் உங்கள் வாழ்க்கை ஆகுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க்கை வளமுடன்